சாந்தி சிஸ்டர், குஷியா இருக்கிறீங்களா?
ஓம் சாந்தி பிரதர், குஷி குஷியா இருக்கிறோம்.
ஓகே சிஸ்டர், இன்னைக்கு வந்து புது முரளி பத்தொன்பது ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது, திருமூர்த்தி ஒலிகளின் சாட்சாத்காரம் அப்படின்னு அவ்யக்த முரளி. ஆஹ் செம பவர்ஃபுல்லா இருக்குது. இப்படியெல்லாம் இருக்குதா அப்படின்னு ஆச்சரியப்படுற மாதிரி ஒரு ரகசியத்தை வெளிப்படுத்துறார். கடைசியில என்ன ஆகும் அப்படிங்கிறது.
என்ன? ம்.
உம் இது வந்து நிறைய பாபா குழந்தைங்களுக்கு தெரியாது. அவ்யக்த முரளி எல்லாம் படிக்காதவங்களுக்கு வந்து தெரிய வாய்ப்பே கிடையாது. ஸோ அந்த மாதிரி விஷயத்த சொல்றாரு.
ம்.
ஆஹ் பிராமணர்கள் வந்து திருமூர்த்தி சிவனுடைய வம்சத்தினர், திருமூர்த்தி சிவவம்சி அப்படின்னு சொல்றீங்க இல்லையா?
ம்.
அப்ப திருமூர்த்தி தந்தையுடைய குழந்தைங்கன்னா நீங்களும் திருமூர்த்திகள் தான். அவர் வந்து மும்மூர்த்திகளை படைக்கிறார், அதனால திருமூர்த்தி சிவன், பிரம்மா விஷ்ணு சங்கரை படைக்கிறதுனால.
ம்.
இப்ப நாம என்னத்தை படைக்கிறோம் அதை சொல்ல போறார். சோ பாபா எப்படி திருமூர்த்தியா இருக்கிறாரோ அதே மாதிரி நீங்களும் திருமூர்த்தியா இருக்கிறீங்களா? என்ன படைக்கிறோம் அப்படிங்கறத சொல்றாரு. சாட்சாத்காரத்தின் மூன்று விதமான ஒளிகள் வருதான்னு கேட்கிறார். ஆக்சுவலா ஐயப்பன் ஜோதி வடிவத்துல இருந்தாரு, முருகன் ஜோதி வடிவத்துல பிறந்தார். அங்கங்க ஜோதி ஜோதி ஜோதினே வரும்.
ஜோதி ஜோதி.
அதோடைய ரகசியம் வந்து இன்னைக்கு சொ- ம்
இன்னைக்கு திருவ திருவண்ணாமலை ஜோதி தரிசனம் பார்க்க போறோம்ட்டு தான் போவாங்க. அதே மாதிரி ஐயப்பனுக்கும் ஜோதி தரிசனம் பார்க்க போறோம்ட்டு போவாங்க.
கரெக்ட். ஓ, இன்னைக்கு கார்த்திகை தீபம் வேற.
அந்த ஜோதிக்கு இவ்வளவு முக்கியம்.
கரெக்ட். கார்த்திகை தீபத்துல இது வருது பாருங்க, இந்த ஞானம் எவ்வளவு சூப்பரான விஷயம். ஆஹ் பிராமணர்களுடைய மூணு விதமான ஒளி சாட்சாத்காரம் ஆகிட்டே இருக்குதுன்றார். அது என்னன்னு தெரியுமா அப்படின்னு கேக்குறார்.
ம்.
உங்ககிட்ட இருந்து ஒளியின் சாட்சாத்காரம் ஆகிட்டு இருக்குதுன்னு உங்களுக்கு தெரியுதான்றார். நமக்கே தெரியாம பாபா சொல்றாரு, அது ஆகிட்டு இருக்குது தெரியுமா அப்படின்னு கேக்குறார்.
ம்.
ஏன்னா திருமூர்த்தி வம்சி திருமூர்த்தி குழந்தைங்க கிட்ட இருந்து மூணு விதமான ஒளியின் சாட்சாத்காரம் கிடைக்குது. அது எந்த மாதிரி ஒளினா, ஒண்ணு கண்கள் மூலமாக ஒளியின் காட்சி கிடைக்குது. சோ இத வந்து ஜென்ரலா இந்த உலகத்துக்கு சக்தி கொடுக்கும்போது அப்படி நினைப்போம் நம்ம, கண்ணுல இருந்து சக்தி போற மாதிரி, புருவ மத்தியில இருந்து சக்தி போற மாதிரி.
சோ அப்படி நிஜமாகவே வந்து அந்த காட்சி கிடைக்குதுன்றார்.
ம்.
கண்கள் மூலமாக ஒளியின் காட்சி கிடைக்கும். அதுதான் கண்களின் ஜோதி. இப்ப சொல்லும்போதே அஞ்ஞானத்துல கூட கண்ணின் மணி அப்படின்னே சொல்றாங்க.
கண்ணின் மணி.
ஆ அது ஒரு ஒளி தெரியுது.
ம்.
கண் ஒளி இழந்த கண்ணாயிடுச்சு அப்படின்னு குருடாயிடுச்சுலாம் சொல்லுவாங்க.
ஒளி ஆ கண் ஒளி இழந்துச்சும்பாங்க.
ஆ.
ஆமாமா. ம்.
அப்ப கண்களின் ஜோதின்னு சொல்றாங்கல்ல. ஆனா உங்க கண்ணே ஜோதியா தென்படும்ன்றார். கண்ணுல ரெண்டு பல்பு எரியற மாதிரி தெரியும்ன்றார்.
ம்.
அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லா ஆ அந்த அவ்யக்தா ஃபரிஸ்தா ஸ்டேஜ்ல அப்படி ஆகுன்றார்.
கடைசி நேரத்துல அப்படி தெரியும் போல இருக்கு. ஆ பவர்ஃபுல்லா ஆகணும். ம்.
கண்ணை பார்க்கும்போது ஒளி தெரியுன்றார்.
ம்.
இப்பயும் பிரம்ம பாபா வாழ்க்கை வரலாறு படம்லாம் எடுக்கும்போது அப்படிதான் காட்டுவாங்க.
ஒளி தெரியும்.
அந்த சிவபாபா வந்தபோது அப்படியே கண்ணு சிகப்பா இருக்கிற மாரி காட்டுவாங்க.
ம்.
ஆனா நிஜமாகவே எல்லாருக்கும் அப்படி ஆகுன்றார். அப்படி பார்த்தாங்கன்னா அதுக்கப்புறம் எங்க பேச போறாங்க மத்தவங்க? எங்க திருப்பி வாதம் பண்ணுவாங்க?
ம்.
அப்படியே பிளாட் ஆயிடுவாங்க இல்லையா? அதுதான் அந்த காட்சி கொடுத்து தான் அவங்க மாறுவாங்க.
மாறுவாங்க.
ம்.
ஆரம்பத்துல என்ன நடந்ததோ அதுதான் முடிவுலயும் நடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு இல்லையா?
ம்.
ஆரம்பத்திலயும் காட்சி காட்டி தான் நடந்திருக்குது. அதே மாதிரி முடிவுலயும் பேசுறதுக்கெல்லாம் நேரம் கிடையாது.
ஆமா. ஆரம்பத்துல காட்சி நமக்கு கிடைச்சது.
நம்ம காட்சி காட்டி தான்.
இனி நம்ம மூலமாக மற்றவர்களுக்கு கிடைக்கும்.
ஆமா. மத்தவங்களுக்கு கிடைக்கும்.
ம். ஏன்னா ஃபர்ஸ்ட் பாபா அவரை வெளிப்படுத்தினார். இப்ப குழந்தைங்களை வெளிப்படுத்துறாரு.
ஆமா. குழந்தைகள் வர்றதுக்காக காட்சி காட்டினாரு.
ஆ இப்ப குழந்தைங்களை வெளிப்படுத்த போறாரு.
இப்ப குழந்தைகள் காட்சி.
கடைசியில குழந்தை இது யாரோட குழந்தை அப்படின்னு வெளிப்படுத்த போறார்.
ம்.
அதுதான் இந்த காட்சி கிடைக்கிறது. ஏன்னா அது தெரியணும்ல, எல்லாருக்கும் தெரியணும்ல. இவ்வளோ கஷ்டப்படுறாங்கல்ல ஒவ்வொருத்தரும். பாபா குழந்தைங்க அந்த வாழ்க்கை அதெல்லாம் கடைசியில அது ஒரு ஆறுதலா இருக்கும். அப்பா இது நிஜமா ந- நிறைய பேர் கேட்பாங்க, இது மாதிரி ஆகும்ல, கடைசியில ஆகும்ல அப்படின்ட்டு.
ம்.
ஆஹ் ரெண்டாவது ஃபர்ஸ்ட் கண்ணுல இருக்கிற ஒளி. அடுத்தது நெத்தி மூலமாக வர ஒளி தெரியுன்ற. மூணாவது தலை மேல உள்ள அந்த ஒளி கிரீடம். ஒளி கிரீடம் பாபா குழந்தைங்களுக்கு முன்னாடி தூ-, தூய்மையின் ஒளி கிரீடம் அது சொர்க்கத்துல தெரியாது, ஆனா இங்க தெரியும்ன்றார் கடைசியில.
ம். அந்த ஒளிவட்டம். ஆ, அந்த ஒளிவட்டம் தெரியும் பாருங்க.
ஆ, கரெக்ட்.
ஆறா மாதிரி. ம்.
ம். இப்ப இந்த மூணு ஒளியையும் சாட்சாத்காரம் செய்ய வைக்கிறதுக்கு நீங்க முயற்சி பண்ணணும். பாருங்க, பாபா குழந்தைங்க காட்சி பாக்குறதுக்கு ஆசைப்படக்கூடாது, காட்சி காட்டுறதுக்கு ஆசைப்படணும்ன்றார் இல்லையா?
குடுத்துரு.
காட்சி கொடுக்க வேண்டிய தேவியே காட்சி பார்க்கணும்னு ஆசைப்பட்டா என்ன ச-, பண்றது? அதுதான்.
ம்.
அப்ப கா-, அந்த காட்சி பார்க்கணும்னு ஆசைப்படுறது பக்தர்களுடைய சமஸ்காரம். காட்சி காட்டணும்னு நினைக்கிறது நம்மளுடைய சமஸ்காரம்.
ம்.
பெறுவது அவர்களுடைய சமஸ்காரம், கொடுக்கிறது நம்முடைய சமஸ்காரம். எப்படி அப்படியே எவ்வளவு வித்தியாசம் பாருங்க இல்லையா?
ம். அப்படியே
ஆஹ் மன்னிப்பு கேட்கறது அவங்களுடைய சமஸ்காரம், மன்னிப்பு கொடுக்கிறது நம்முடைய சமஸ்காரம். அப்படி மாத்துறாரு.
இப்படி இதுவே கூட ஒரு லைனா வருதே பிரதர்.
வரிசையா வருது கோர்வையா.
இப்ப நீங்க சொன்னதே <unintelligible>
கரெக்ட்.
யாராவது உங்க முன்னாடி வந்தாங்கன்னா அவங்களுக்கு உங்க கண்ணு பல்பு மாதிரி தெரியணும்ன்றார். மேபி அது ஒரு காரணமா இருக்கலாம். பிரம்ம பாபா கடைசி வரைக்கும் கண்ணாடி போட போட மாட்டேன்னு இருந்தாராம். அவருடைய ஞானம் தானே, அவரு தான் காட்டணும் அப்படின்ட்டு இருந்திருக்கிறார்.
ஓ!
தொண்ணூத்தி ஆறு வயசுலயும் கண்ணாடி போடாம படிச்சிருந்திருக்கிறார்.
ம். படம்.
சோ அவங்க பார்த்தா ஜோதி தான் தெரியணும்ன்றார். வேற எதுவுமே அததான் சொல்றாருல, கடைசியில தவறான எண்ணத்துல இப்ப பெண்கள் முன்னாடி எல்லாம் பாபா குழந்தைங்க பெண்கள் முன்னாடி யாராவது வந்தாங்கன்னா அப்படியே ஒரு ஒளி தான் தெரியும், அப்படியே பயந்துருவாங்கன்றார்.
ம்.
ஒளி தெரியும் போது அப்புறம் எங்க தப்பான எண்ணம் வரப்போகுது இல்லையா?
ம்.
ஐயோ இது ஏதோ ஏலியன் போல இருக்குது அப்படின்னாவது தோணும் குறைஞ்சபட்சம். அடுத்தது ஜோதியே ஜோதிதான் தெரியணும்ன்றார். எப்படி தெரியணும்னா, இருட்டுல அந்த வைரம் ஜொலிக்கும் பாருங்க, அந்த மாதிரி தெரியும் தெரியணும்ன்ற இல்லையா?
ம்.
ஏன்னா உலகமே ஒரு இருள் மாதிரி தான். அந்த வெளிச்சத்திலையும் இது தனியா தெரியும்ன்றார்.
அந்த மைண்ட்ல வர்றவங்க அப்படியே நெத்தி பொட்டுல ஒரு லைட்டை கட்டிட்டு வருவாங்கல்ல, ஒரு பல்பு கட்டிட்டு, சர்ச் லைட்.
சர்ச் லைட். ஆ, அந்த சர்ச் லைட்.
அதை பார்க்கும்போது அந்த லைட்டு தான் தெரியும். அந்த மாதிரி.
கரெக்ட். அததான் இப்பயும் அடுத்த லைன் அதான் சொல்றாரு. எப்படி சர்ச் லைட் இருக்குது, மிக வேகமா நல்ல ஒளியை பரப்புது இல்லையா, அந்த மாதிரி நெத்தியின் ஒளி வந்து மற்றவர்களுக்கு சாட்சாத்காரம் ஆகும். அப்போ அந்த ஜோதியோட ஜோதியா கலக்கிறாரு அப்படின்னு சொல்றாங்க இல்லையா? அப்ப ஜோதியே சொரூபமாக நம்மை நினைக்க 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 அது மற்றவர்களுக்கே தெரியும்ன்ற. இப்ப நம்ம எதை பார்க்கிறோமோ அதை நம்ம கண்ணுல கவனிச்சீங்கன்னா தெரியும் இல்லையா?
ம். கண்ணுல தெரியும். ஆமா, அந்த உருவம் தெரியும்.
தெரியும். அப்ப கண்ணுக்கு முன்னாடி இல்லாததை நீங்க மனக்கண்ணால பார்த்தா தெரியும்ன்றாரு பாபா. இதுதான் ஆச்சரியம்.
ம்.
அ- அ- அப்படித்தானே தெரியுது, காட்சி கிடைக்கிறது இல்ல?
ம்.
நீங்க ஒளியே பார்க்கும்போது ஒளி தெரியும்ன்ற.
ஆமா. ஒளி தெரியும். ம்.
சோ எப்படி அந்த சர்ச் லைட் அதிவேகமா அவ்வளவு பிரகாசமா ஒளியை பரப்புது, அந்த மாதிரி நெத்தியின் ஒளி சாட்சாத்காரமாகும்.
ம்.
அதே மாதிரி தலைக்கு மேல ஒளி கிரீடமும் இருக்குது, அது பத்தியும் தெரியும் இல்லையா? அந்த மாதிரி இந்த திருமூர்த்தி ஒளி, அதாவது மூன்று ஒளியின் சாட்சாத்காரம் ஒவ்வொருத்தர்கிட்ட இருந்தும் ஆகணும். இதுதான் லட்சியம், அல்லது ஹோம்ஒர்க்குன்னு கூட சொல்லிக்கலாம் இல்லையா?
ம்.
அது பாருங்க, வெறும் சண்டே மட்டும் வருது அவ்யக்த முரளி. அது ஒண்ணு ஒண்ணா வந்து என்னைக்கு முடிஞ்சு, அப்ப இதெல்லாம் என்னைக்கு படிக்கிறது? இதெல்லாம் தெரியும் போதுதானே அந்த உத்வேகம் வரும் இல்லையா, பண்ணணும்ட்டு.
ம். ஆமா.
ம்.
ம்.
அப்பதான் இவர்கள் பரிஸ்தாக்கள் மாதிரி இருக்கிறாங்கன்னு சொல்லுவாங்களாம்.
பரிஸ்தா.
இல்லையா? இப்ப நான் சும்மா நான் தான் அந்த ஃபரிஸ்தான்னா சிரிப்பாங்க.
ம்.
நான் தான் முருகன்னா சிரிப்பாங்க.
ம்.
ஆனா காட்சி கிடைச்சதுன்னா சிரிக்க மாட்டான். இல்லையா? அப்ப வெளிப்படுத்தி காட்டுங்க.
ஆ. ம்.
வாய் மூலமா பண்றது கிடையாது இது. வெளிப்படுத்தி காட்டுங்க.
ம். வெளிப்ப-
ம்.
இப்ப இருட்டுல நம்ம உரு அ எது பார்த்தாலும் உருவமே தெரியாது. அந்த வெளிச்சத்துல தானே அந்த நம்ம பார்வையே தெரியுது. அதே மாரி நம்ம உள்ளுக்குள்ள அவர நினைக்க நினைக்க அந்த உள்ளுக்குள்ளேருந்து அந்த வெளிச்சம் வெளியில வருது.
கரெக்ட்.
அதுதான் உங்களுக்கு சாட்சாத்காரமா
கரெக்ட். சாக்காரத்துல இந்த கண்ணின் ஒளியும் நெத்தியின் ஒளியும் கிரீடத்தின் சாட்சாத்காரமும் தெளிவா இருக்கும்ன்ற. ஏன்னா ஒளி உடல்ல எல்லாமே ஒளியா இருக்கும். ஆனா நம்ம இப்ப சாக்கார உடல்ல இருக்கிறதுனால இது தனியா தெரியும்ன்ற.
தெரியும்ன்றார்.
தெளிவா தெரியும்.
தனியா தெரியும். ம்.
ம். ஏன்னா இங்க ஆகணும், அதுதான் விஷயம். பரிஸ்தா அங்க சூக்ஷ்மவதனத்துக்கு யாரும் வரப்போறது கிடையாது. இங்க நாம அவங்களை திருப்திப்படுத்தணும்.
ஆமா. இங்க பாக்கணும்.
ம்.
ம்.
சோ உங்க கண்ணை பார்க்க பார்க்க அவங்களுக்கு ஒளிதான் தெரியும்ன்றார். அவங்களே கண்ணை கசக்கிட்டு என்ன நமக்கு கண்ணு தெரியலையான்னு யோசிக்கணும். அந்த மாதிரி கண்ணின் ஒளி தெரியும்ன்றார்.
ஆமா.
உங்களுடைய ஒளியை பார்த்த மாத்திரத்துல அவங்க மனசு எவ்வளவு பாரமா இருந்தாலும் அப்படியே லேசாகும்ன்றார்.
ம்.
அப்படி ஆக்கணும்ன்றார். ஒரு செகண்ட் இல்ல ஒரு பார்வையில திருப்தி படுத்தினாங்கன்னு தானே சொல்லுவாங்க.
ஆமா.
சோ அப்படி ஆ- அப்படியே லேசாயிடணும்ன்றார்.
ம்.
எனக்கு அந்த அம்மா அப்பா பார்த்த உடனே அப்படியே மனசே லேசாயிடுச்சுன்னுவாங்க சில கோயிலுக்கு போயிட்டு வந்து.
ஆமா. அதான் கடைக்கன் பார்வைன்னு சொல்லி எவ்வளவோ பாட்டு எழுதியிருக்காங்கல்ல பக்தியில.
அப்படி உயிரோட
கடைக்கன் பார்வை கிடைக்காதா அப்படின்ற மாரி.
கண்டிப்பா.
அந்த பார்வைக்கு தான் அவ்வளோ இது. ம்.
ம். அந்த மாதிரி உங்களுடைய ஸ்டேஜை உருவாக்கி அதை புடிச்சுக்கோங்கன்ற. அந்த ஸ்டேஜை விடாதீங்கன்ற.
ம்.
ஏன்னா உங்களை பார்த்து மத்த எல்லாருமே இதே மாதிரி பண்ணுவாங்க. மற்ற பாபா குழந்தைகள் யார் பக்காவா ஆகுறாங்களோ அவங்களுக்கு வருது, அப்ப நமக்கும் வரணுமே அப்படின்னு அப்பதான் ஆசை வரும்.
ம்.
காட்டும். இது வரைக்கும் காட்சி பார்க்கிற ஆசை தான் நிறைய பாபா குழந்தைங்களுக்கு இருக்குது. காட்சி காட்டணும்ன்ற ஆசை வரணும்.
ம்.
என்னதான் அந்த, அந்த பிரதருக்கு நான் தானே ஞானம் கொடுத்தேன், அந்த சிஸ்டருக்கு நான் தானே ஞானம் கொடுத்தேன், அவங்களுக்கே காட்சி கிடைக்குதா, அவங்க மூலமாவே காட்சி கிடைக்குதா, அப்ப நான் இன்னும் முயற்சி பண்ணணும் அப்படின்னு தோணும்.
ம்.
இப்போதுல இருந்து உங்களுடைய மகிமையின் பாடலை கேட்பீங்க அப்பதான். ஏன்னா துவாபர யுகத்துல பக்தர்கள் பாடுற பாட்டு ஒரு பெரிய விஷயம் கிடையாது. ஏன்னா அது வந்து உங்களை தான் பாடுறாங்கன்னு உங்களுக்கே தெரியாது இல்லையா?
ம்.
ஆனா இப்ப பாடணும் உங்க மகிமை பாடலைன்ற, அந்த மாதிரி நடந்துக்குங்கன்ற.
அப்படிப்பட்ட சாட்சாத்கார மூர்த்தியாகவும் சாட்சாத் மூர்த்தியாகவும் ஆகிறதன் மூலம் இப்பவே உங்களுடைய பாட்டை கேட்பீங்கன்ற. சோ சாட்சாத்கார மூர்த்தினா சாட்சாத்காரம் காட்டுறது.
ம்.
சாட்சாத் மூர்த்தினா சாட்சாத் அதுவாகவே மாறுறது, ஒளியாகவே மாறுறது.
காட்டுறது. சாட்சாத் நம்ம நாமவே அப்படி காட்சி அளிக்கிறது.
ம்.
ம்.
சோ இதன் மூலமாக உங்களுடைய மகிமை வெளிப்படுறத பார்ப்பீங்க, நீங்களே கேட்பீங்க. உங்க முன்னாடி வந்தாலே உங்களுக்கு ஒளிதான் தெரியும்ன்ற அந்த மாதிரி நடக்க போகுது.
ம்.
அப்ப மதுபனே ஒளியின் வீடாகிடும்ன்ற. இத படிக்கும்போது என்ன ஞாபகம் வந்துச்சுன்னா, பாண்டவர்கள் எப்பவோ வந்து அவங்க வீடு ஃபுல்லா விளக்கு ஏத்தி வச்சாங்கன்னுவாங்க.
ம்.
துரியோதனன் வந்து வீடு ஃபுல்லா பஞ்சு முட்டை, அதாவது வீட்டை நிரப்பணும்ட்டு பஞ்சோ ஏதோ ஒண்ணு நிரப்பி வச்சுட்டான்னுவாங்க.
ஆ, ஆ.
இவங்க தீபத்தை ஏத்தி வச்சாங்க.
ம்.
அப்ப அவங்களுடைய வீடுன்றது நம்ம வீடு மதுபன், தீபம்ன்றத நாமே தீப சொரூபமா மாறிட்டோம்.
ம். உண்ம. ஆ, மாறுறது. ம்.
உம் மதுபனே ஜோதி.
அந்த மதுபன்ல அந்த மலை இருக்குல்ல பிரதர், அதுவே அந்த பாதரசம்னா ரொம்ப பவர்ஃபுல்லானது இல்லையா? அந்த இதை அட்ராக்ட் பண்றது ஆன்மீகத்தை. அதுவா மாறிட்டு இருக்குது. அந்த கல் மலையே அப்படி மாறுது அப்படிங்கிறாங்க. அதாவது நம்ம மதுபன்ல இருக்கிறவங்களோட அந்த
ஓகே சிஸ்டர், அது வந்து பாபா முரளியில சொல்லல, அது யாராவது ஞான சிந்தனை பண்ணி சொல்லியிருப்பாங்க. அது உண்மையா இருக்கணும்னு அவசியம் கிடையாது. சோ நம்ம முரளியில இருக்கிறத பார்க்கலாம். ஆஹ் ஏன்னா மற்றவர்கள் அப்படி ஓ அப்படி ஆகுமோன்னு நினைச்சிட்டோன்னா அப்ப மன்மத்து கலந்த மாதிரி ஆயிடும். இல்ல, இப்ப பாபா சொல்றதே வந்து செம அற்புதமான விஷயம். இப்ப இதோட சேர்த்து அதை சொல்லும் போது அதுவும் உண்மையிலே பாபா தான் சொல்லியிருக்காரோன்னு நமக்கு டவுட் வந்துரும் இல்லையா? ஒருவேளை அப்படி நம்ம படிக்கிற முரளியில வந்தா அப்ப நம்ம அதை பாத்துக்கலாம்.
ம்.
அதனாலதான் நம்ம முரளி நாமளா படிக்கிறோம், மத்தவங்க சொல்றதை நம்ம கேட்கறது கிடையாது. ஏன்னா கலந்து கலந்து சொல்றாங்க, அதனாலதான் நம்மளா படிக்கிறோம்.
ம்.
சரி, ஓகே. ஆஹ் சூக்ஷ்மாதனத்துல ஒளியே ஒளியா காணப்படுது இல்லையா? அந்த மாதிரி மதுபன் மாறும்ன்றார். ஏன்னா யாரை பார்த்தாலும் கீழே மண்ணில் வந்த தேவதைகள் மாதிரி இருப்பாங்க, ஃபரிஸ்தாக்களா, சூக்ஷ்ம ஃபரிஸ்தாக்கள்.
ம். ஆ.
உம் இந்த தீபங்கள் ஸ்தூலமான தீபத்தை பார்த்தும் பார்க்காதவங்களா ஆயிடுவாங்களா? ஏன்னா இந்த தீபத்துக்கு முன்னாடி அந்த தீபம் ஒண்ணுமே கிடையாது, உயிரோட்டமான தீபம் இல்லையா?
ம்.
அப்ப அதுல அவங்களுக்கு ஆர்வம் போகாது. எப்படி சூக்ஷ்மாதனத்துல ஒளியே ஒளியாகுதோ அந்த மாதிரி ஆயிடுவாங்க. இந்த ஸ்தூல வதனம் அதாவது குறிப்பா மதுபன் அந்த இடமே ஒரு சூக்ஷ்ம வதனமோ அப்படின்னு தோணும். சோ அது ஏற்கனவே முந்தைய முரளியிலே ஒரு தடவை சொல்லி இருக்கிறாரு அவரு.
ம்.
இதுவா அதுவான்னு டவுட்டா இருக்கும்ன்றாரு. அந்த மாதிரி முயற்சி பண்றவங்களுக்கே.
ம்.
முயற்சி பண்ணும்போது நாம அதாவது சில சில சமயம் வந்து பிரியமானவர்கள் இறக்கும்போது திரும்ப திரும்ப கனவு வந்துகிட்டே இருக்கும்.
ம்.
நமக்கே டவுட்டா இருக்கும், நிஜமாகவே அவங்க இறந்துட்டாங்களான்ட்டு. ஏன்னா உயிரோட இருக்கும்போது கூட நம்ம அந்த அளவுக்கு அவங்களோட பழக மாட்டோம்.
ம்.
இறந்த பிறகு அந்த ஒரு பிரிவுனால அந்த எண்ணம் வந்து வர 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 இருக்கிற மாதிரியே ஃபீல் ஆகும்.
ம்.
நம்ம தான் இறந்துட்டதா தப்பா புரிஞ்சுக்கிட்டோமோன்னு அப்படி இருந்துகிட்டே இருக்கும் கண்டினியூஸா மாச கணக்கா.
ம்.
அந்த மாதிரி ஆகுன்றாரு அந்த கடைசி நேரம் நமக்கே.
ம்.
நம்ம மேல இருக்கிறோமா கீழே இருக்கிறோமான்னு தெரியாதுன்றாரு.
ம். கீழ இருக்கிற மாரி.
ம்.
ஆ.
கடைசியில இன்னைக்கு பாபா என்ன சொல்றாருன்னா, மத்தவங்களுக்கே அப்படிதான் ஃபீல் ஆகும்ன்றாரு. உங்களை பார்க்கும் பொழுது இது ஸ்தூலவதனமா சூக்ஷ்மவதனமான்னு தோண ஆரம்பிச்சிடுமா.
ஆ. ம்.
ஆஹ் எப்ப நீங்க சைத்தன்ய லைட் ஹவுஸ் ஆகிடுவீங்களோ அப்ப இந்த அப்பதான் அததான் பாபா சொல்ற, சுயமாற்றமே உலக மாற்றம்ட்டு. இப்ப நீங்க மாறுறத பார்த்து மாறுறதுக்கு தான் பெரும்பான்மையானவர்கள் இருப்பாங்க.
ம்.
அவங்க சொன்னதை கேட்டெல்லாம் மாற மாட்டாங்க.
ம்.
அப்ப அவங்களுக்கு ஒரு நிச்சய புத்தி வரும்.
ம்.
அதான் பாபா சொல்றல, மதுபன்ல இருந்து கீழே அபுரோடு வரைக்கும் கியூ நிக்கும்ன்றார் கடைசியில.
<unintelligible> ம்.
இந்த நிலை வரும்போதுதான் அது நடக்கும்.
காட்சி பாக்குறதுக்காக வருவாங்க எல்லாரும்.
ஆஹ் ஒரு இடத்துல எல்லாருமே இப்படி இருக்கிறாங்கன்னா ஓட மாட்டாங்க.
ம்.
ஒருத்தர் இருந்தாலே ஓடுவாங்க.
ஆமா.
எல்லாரும்னா என்ன ஆகுறது? ஸ்தூல வதனமே ஒளியின் வீடா மாறிடும். எப்ப நீங்க சைத்தன்ய லைட் ஹவுஸ் ஆகிடுவீங்களோ அப்ப இந்த மதுபன் கூட லைட் ஹவுஸா ஆகிடும்ன்றார். இல்ல உயிரோட்டமான லைட் ஹவுஸாக நீங்க மாறும் பொழுது, இல்ல லைட் ஹவுஸ்ன்றது நான் ஒளியா இருக்கிற சக்தியின் ஒளியை கொடுக்கிறேன் இல்லையா, ஒளியையும் கொடுக்கிறேன் சக்தியையும் கொடுக்கிறேன்.
ம். ம்.
இப்படி எல்லா பாபா குழந்தைங்களும் ஆகும் பொழுது மதுபனே லைட் ஹவுஸா மாறிட போகுது அப்படிங்கிறார்.
ம்.
இப்ப இது இதுதான் இந்த கடைசி படிப்பின் கடைசி பாடம்ன்ற இல்லையா? ஏன்னா அவ்யக்தமா ஆக்குறது தான் கடைசி பாடம்.
ம்.
அதுக்காக தான் அவ்யக்த முரளியே.
ஆமா.
சோ மற்றபடி தியரி வந்து இதோட முடிஞ்சிச்சுன்ற. இனி பிராக்டிக்கலா நீங்க இதை எடுத்துட்டு வரணும். ஏன்னா ஃபர்ஸ்ட் தியரி எக்ஸாம் முடிஞ்சிடும் காலேஜ்லயே. கடைசியில தான் பிராக்டிக்கல் வைப்பாங்க இல்லையா?
ஆமா. ஆ.
ஆ ஃபர்ஸ்ட் பிராக்டிக்கல் வைப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
ம்.
ஆமா, ஃபர்ஸ்ட் பிராக்டிக்கல் வைப்பாங்க. அதுல
அவங்கெல்லாம் முடிஞ்சிருவாங்க. ஆமா.
ம்.
அதுக்கப்புறம் பிராக்டிகல் வந்துட்டு அதுக்கப்புறம் ஸ்டடி ஹாலிடேஸ் மாதிரி வரும்.
வந்து அப்புறம் தியரி வைப்பாங்க.
இப்பயே பிராக் ஆமா.
பட் இங்க வந்து தியரி ஃபர்ஸ்ட், பிராக்டிக்கல் அது அதுலதான் நம்ம வெளிப்படுத்தவே செய்வோம்.
ம்.
அதான் முக்கியமான விஷயமே.
ம்.
சோ இந்த கோர்ஸுடைய கடைசி பாடம் நடைமுறை. ஏன்னா இங்க கேட்டு சந்தோஷமாகிறது இல்ல, அப்படி ஆகி காட்டுறதுலதான் இருக்குது. இல்லையா? சத்யசாய் பாபா லிங்கத்தை வர வச்சாரு, விபூதி வர வச்சாரு, இதுல எல்லாம் மயங்குறவங்க நாம கிடையாது. நாம என்ன ஆகுறோம், அதுதான் இங்க முக்கியமான விஷயம்.
ம்.
அப்ப இந்த கடைசி பாடத்துல மிக வேகமான முயற்சி செய்ய வேண்டி இருக்கும்ன்ற. இந்த வேகம்ன்றடைய அர்த்தம் என்னன்னா, வேற எந்த வீண் எண்ணமும் வராம இருக்கிறது.
ம்.
அதுதான் இங்க வேகம்னா நம்ம ஒண்ணும் ஓட போறது கிடையாது. வேற எந்த எண்ணமும் வராம அப்படி டக்கு டக்குன்னு அப்படி அப்படி ஒரு எண்ணம் வந்துச்சு டக்குன்னு கட் பண்ணிட்டு அப்படியே மேல போறது.
ம்.
டக்கு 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 டக்குன்னு மேல போய்கிட்டே இருக்குது. பாபா எப்படி அப்படி ஒரு செகண்ட்ல நான் வீட்டுக்கு போயிடுவேன்றாரு பாருங்க.
ம்.
பிரம்ம பாபா உடம்புல முரளி கொடுத்தா அடுத்த செகண்டே போயிடுவேன்றாரு. அந்த மாதிரி டக்கு டக்கு டக்குன்னு புத்தினால போயிடணும்.
போயிட்டாரு. ம்.
அங்க வேலை முடிச்ச உடனே டக்குன்னு போயிடணும். அதுக்குதான் இப்ப சிவபாபாக்குன்னு அந்த இடத்தை சார்ந்தவனே எப்படி எப்பவும் ஞாபகம் இருக்குதோ, அதனாலதான் நமக்கும் சொல்றாரு, நீங்க அங்க வசிக்கிறவங்க அங்க வசிக்கிறவங்க.
ம்.
எதுக்கு சொல்றாரு? டக்கு டக்குன்னு அங்க வரணும்னு சொல்றாரு. ஏன்னா பாபா குழந்தை ஆனாலே பாபா குழந்தை ஆயிட்டாலே ம் பாபா குழந்தை ஆயிட்டாலே நம்ம செத்து அங்க போயிட்டோம் தான் அர்த்தம்.
இல்லாட்டி வீணான விஷயம் வரும். ம். இல்லாட்டி வீண் விஷயம்லாம் நமக்கு ஞாபகம். ம்.
அப்ப முழுசா அங்க போறதுக்கு தான் டைம் கொடுக்கிறாரு, முயற்சி பண்ணுங்க அப்படிங்கிறார். சோ அதுதான் மிக வேகமான முயற்சி செய்ய வேண்டி இருக்கும். இந்த ஸ்டேஜுக்கு தான் மகிமை. எல்லா மகிமையும் இதுதான். முருகனுக்கே ஒளி வடிவானவனேன்னுலாம் பாட்டு எழுதுவாங்க. எதை வச்சு எழுதி இருக்கிறாங்கன்னு டவுட்டா வரும். அப்ப தெரியுது பாருங்க, கடைசி ஸ்டேஜுக்கு தான் அந்த மகிமைன்றது.
ஆ இப்போ ம்.
ஞான ஒளி, இந்த மாதிரி ஒளினே வரும். சிவனையும் அதே மாதிரி வரும்.
ஒளி.
உம் நிறைய ஒளியை வச்சு சொல்லியிருப்பாங்க. இயேசுவுக்கே எல்லாம் அப்படி சொல்லி இருக்கிறாங்க. ஸோ எல்லாமே நம்முடைய மகிமை தான்.
ம்.
ஸோ அப்படி ஆகணுன்றாரு. ஸோ செம பவர்ஃபுல். மீதி பாதி முரளி அப்புறம் பார்க்கலாம். ஏன்னா இதை ப்ராக்டிஸ் பண்ணணும், இதுதான் மெயின். அந்த போதையிலே இருக்கணுன்றதுக்காக தான் ஒரு ஒரு பாயிண்டா ஒரு ஒரு முரளியில எடுக்கிறோம் நம்ம.
ஆமா.
ஸோ அவசியம் ப்ராக்டிஸ் பண்ணுங்க. செம சூப்பரான முரளி. ஓம் சாந்தி. Thank you sister.
Shanti. Thank you.